ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்காவிட்டால் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் செயற்குழு சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்றது. இச்செயற்குழுவில் சைட் விசிட் சர்டிபிகேட் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதால் அதை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், சிவில் மற்றும் எலக்ட்ரிக்கல் மராமத்து வேலைகளுக்கு எம்பி, எம்எல்ஏக்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் தலையீடு அதிகம் இருப்பதால் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் காலங்களில் இவற்றில் தலையிடும் அரசியல்வாதிகளின் பெயர்களை ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும், நிதி இருந்தால் மட்டுமே டெண்டர் வைக்க வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் கடந்த நான்கு வருடங்களாக அரசு விழாக்களுக்கு பணிகள் செய்ததன் வாயிலாக சுமார் முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு நிலுவைத் தொகை இருக்கிறது என்றும், இதனால் சங்கத்தினர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், பணம் தராமல் பணிகளை செய்ய சொல்லும் அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்களுக்கு கண்டனம் தெரிவித்தும் நிலுவைத் தொகையை வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் நிறுவன தலைவர் குணமணி, மூன்று வருடத்திற்கு மேலாக ஒரே இடத்தில் பணிபுரியும் அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும், பல வருடங்களாக ஒரே இடத்தில் பணிபுரியும் தொழில்நுட்ப உதவியாளர்களை பணிமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். மேலும் தொழிலாளர்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளதால் நீண்ட காலமாக வழங்கப்படாமல் இருக்கும் முப்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான நிலுவைத் தொகை முழுவதையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இந்த செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் சுகுமார், பொருளாளர் மணிமாறன், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.